Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு கப் ரேஷன் கோதுமை இருந்துன்னா அதை ரெண்டு ஸ்பூன் நெய்யில் சேர்த்து பாருங்கள். அட இவ்வளோ ஈஸியாக செய்யலாமான்னு நீங்களே நினைப்பீங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கால் லிட்டர் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் கோதுமை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கோதுமையில் நிறையா உமி தூசியெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு நேரம் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கோதுமையை ஒரு காட்டன் துணியில் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கோதுமையை நல்லா காய வச்சு எடுக்கணும். நம்ம கழுவி இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி காய வச்சு எடுக்கணும். நீங்கள் ஃபேனுக்கு கீழே வைக்கிறதா இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தாலே போதும். இப்போ இது காஞ்சி வரட்டும். நான் இங்கே வெயிலில் தான் காய வச்சு எடுத்திருந்தேன். நல்லா அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லாவே காஞ்சி வந்துட்டு இப்போ நான் இதை வந்து ஒரு கப்பில் எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வச்சு என்ன ரெசிபி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். இந்த ரெசிபிக்கு மொத்தத்தில் நமக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் தான் தேவைப்படும். இப்போ நல்லா நெய் உருகி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம்ல கோதுமை, அதை வந்து சேர்த்துக்கலாம். கோதுமையை சேர்த்ததுக்கப்புறமா ஓரளவு சிம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. தேவைப்பட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிம் மீடியம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வறுத்தெடுத்துக்கலாம். நமக்கு அந்த கோதுமைலாம் நல்லா வறுபட்டு வரணும். கோதுமை வறுபட்டு வரும்போதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். வறுக்கும்போது கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு சிம்மில் வச்சே வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு அந்த கோதுமைலாம் வெடித்து வரும். அது வரையும் நம்ம வறுத்தெடுக்கணும். கோதுமை வறுபட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரை ஆகும். இது போல் கோதுமை நல்லா வறுபட்டு வந்ததும் இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த கோதுமைலாம் வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். அதே சேம் கடாயிலேயே எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பையும் நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் நல்லா வறுபட்டு வந்ததும் இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே கால் கப் அளவுக்கு பாதாம் வந்து சேர்த்துருக்கிறேன். இதையும் நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாமே வறுத்தெடுக்கும்போது ஓரளவு சிம்மில் வச்சே வறுத்தெடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து வறுபட்டு வரும். நான் இங்கே பாதாம் முந்திரி ரெண்டுமே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரெண்டும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை கூட சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் பாதாம் ஓரளவு நல்லா வறுபட்டு வரும்போது இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெலன் சீட் வந்து சேர்த்துருக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரேஷன் கோதுமையில் பண்ண இன்னொரு ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். இது போல் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து முந்திரி பருப்பு மாற்றி வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது போல் மாற்றி எடுத்ததுக்கப்புறமா அதே சேம் கடாயிலேயே கால் கப் அளவுக்கு பொரிக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். பொரிக்கடலைலாம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடுபடுத்தி எடுத்தாலே போதும். இப்போ நம்ம வறுத்த பொரிக்கடலையும் நம்ம ஏற்கனவே கோதுமை வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக சேம் கடாயிலேயே கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் ஃபுல்லாக வந்து மெஷர் பண்ணி எடுத்துருக்கிறேன். தேங்காவோட ஈரப்பதம் போகிற மாதிரி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ், அதனால் நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் அது கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ வறுத்த தேங்காவையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வறுத்து வச்சுருந்த கோதுமை பொரிக்கடலெல்லாம் நல்லாவே ஆறி வந்துட்டு, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுக்கணும். நான் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே வாசனைக்காக வேண்டி ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராலாம் அரைக்க முடியாது, இது மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம் எல்லாம் சீட்லாம் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது, பல்ஸ் பட்டனில் நம்ம விட்டு விட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம கோதுமை அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூடவே வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்த்து வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கால் லிட்டர் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். நான் இங்கே ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். வெல்லம்லாம் இது போல் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த மாவோட சுக்கு பொடி வந்து சேர்க்க மறந்துட்டு என்னால் இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சுக்கு பொடி சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளை தண்ணியை சூட்டோடே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரேடியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை தண்ணி சூடாக இருக்கிறதுனால இது மாதிரி கரண்டி வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வந்து கலந்து எடுக்கணும். நம்ம இன்றைக்கி ரேஷன் கோதுமை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் வந்து செஞ்சு எடுத்துருக்குறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சு எடுக்கிற பதத்துக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த லட்டை வர தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் இல்லை, ஸ்கூ ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இது மாதிரி நல்லா அந்த வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கையை வச்சும் நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த வெள்ளை தண்ணியில் எனக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வெள்ளை தண்ணி வந்து மீதி இருக்குது. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதிலேருந்து மாவு எடுத்து லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான் இங்கே மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்துருக்கிறேன். இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சோன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரை நமக்கு இது வந்து கெடாமல் இருக்கும். இப்போ இதிலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பலகாரம். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்ட்லலாம் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழு கோதுமை வச்சு இது மாதிரி ஒரு ரெசிபி இதுவரை செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.